எவ்வளவோ விதமான ஜின் இன்சிடென்ட்ஸை நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வரோம். இந்த இன்சிடென்ட் வித்தியாசமாகவும் அதி பயங்கரமாகவும் இருக்கும். நீங்கள் கற்பனையில் கூட எதிர்பார்க்க முடியாத ஒரு இன்சிடென்ட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஒருத்தரோட உயிர் ஆன்மா, இந்த ஆன்மா அவருடைய உடம்புல இல்லை. இதை ஜின் எடுத்துட்டு போய் தன்வசப்படுத்தி வச்சிருக்கு. ஜின்னோட கையில இவருடைய உயிர் இருக்கிறதுனால இவர் வந்து செத்த பொணமாவே இருக்கார். ஒருவேளை இவர் வந்து இதனாலதான் பாதிக்கப்பட்டிருக்காருங்கிறத யாருமே கண்டுபிடிக்கலன்னா கடைசியில இவர் போய் சேர வேண்டிய இடம் மார்ச்சரி. ஒன்று எரிச்சிருப்பாங்க, என்ன புதைச்சிருப்பாங்க. ஆனா ஃபைனலா இவருக்கு என்ன நடந்தது, என்ன ஆச்சு, எப்படி இப்படி ஒரு விஷயத்துல போய் இவர் மாட்டினாருன்னு சொல்லி இந்த விஷயத்தை பத்தி பிரீஃபா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு செகண்ட் கூட ஸ்கிப் பண்ணாம நீங்க பாத்தீங்கன்னா தான் இந்த இன்சிடென்ட் எந்த மாதிரி எல்லாம் இவங்க லைஃப்ல வந்து விளையாண்டுருக்கு, ஜின்னோட ட்ராப்ல எப்படிலாம் போய் மாட்டிருக்காங்கிறது உங்களுக்கு கிளியரா புரியும். Hi all of you, this is Fayaz Thamizhan, welcome back. இந்த இன்சிடென்ட்டை நம்மக்கிட்ட ஷேர் பண்ண நம்ம சப்ஸ்கிரைபரோட பேர் வந்து ராகவ். ராகவ் அண்ட் இவருடைய ஃப்ரெண்டு கிருஷ்ணன், இவங்க ரெண்டு பேரோட லைஃப்ல நடந்த இன்சிடென்ட் தான் இந்த வீடியோ நம்ம மெயினாக பார்க்க போகிறது. ராகவும் கிருஷ்ணனும் சின்ன வயசுல இருந்தே பாத்தீங்கன்னா பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாவே வளர்றாங்க. இவங்க ரெண்டு பேருடைய நேட்டிவும் கோயம்புத்தூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சின்ன வில்லேஜ் தான். ஸோ சின்ன வயசுல இருந்தே க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறனால எங்க போனாலுமே ரெண்டு பேரும் ஒன்னா தான் டிராவல் பண்ணுவாங்க. படத்துக்கு போனாலும் சரி, இல்ல படிக்க உக்காந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, ஆப்வியஸா எல்லா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இவங்களும் வந்து கேஷுவலா இருந்திருக்காங்க. சொந்த ஊருக்கு போறதுக்கான ஒரு சுச்சுவேஷன் ஏற்படுது. ஸோ இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்றாங்கன்னா அவங்க சொந்த ஊரை நோக்கி போறாங்க. யூஸ்வலாவே கோயம்புத்தூர் சைடு பாத்தீங்கன்னா எப்பவுமே ஹெவியான டிராஃபிக்ஸ் இருக்கும். நம்ம வந்து மெயின் ரூட்ல போகாம ஏதாவது ஒரு சைடு ரூட்ல போகலாம். ஏன்னா இவங்களுடைய வில்லேஜுக்கு போறதுக்கு ஒரு ரிமோட்டான ஒரு ஏரியா இருக்கு. இந்த வழியா போனா கொஞ்சம் லேட் ஆகும், ஆனாலும் டிராஃபிக் இல்லாம போயிடலாம்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா அன்னைக்கு நைட்டு அந்த ரிமோட் ஏரியால வந்து டிராவல் பண்றாங்க. நைட் டைமா இருக்கு, ஒரு வெளிச்சம் கூட இல்லை. இப்போ நம்ம சிட்டி சைடு போனோம்னா அங்கங்க ஏதாவது கரண்ட் கம்பம் இருக்கும், அங்கங்க வெளிச்சம் இருக்கும், கடைகள் இருக்கும், யாராவது வெளியே மக்கள் நடமாட்டம் இருக்கும். அதனால நமக்கு பெருசா தெரிஞ்சுக்காது. பட் ஆனால் இது ரிமோட் ஏரியா, ஒரு கிராமத்துக்குள்ளார வழியா பூந்து இன்னொரு கிராமம் வழியா வெளியே வர்றது. அது கடைசி வரைக்கும் மெயின் ரோடு ஜாயிண்ட் ஆகாது, அந்த சின்ன சின்ன சந்து மாதிரியே போகும். நீங்க இந்த வில்லேஜ் சைடில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், வெளிச்சங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கழிச்சு வரும். அது நம்ம போகக்கூடிய வழியில ஏதாவது ஒரு வீட்டில இருந்து எரியக்கூடிய அந்த மின் விளக்கு, அதுதான் நமக்கு வெளிச்சமே. ஸோ அப்படி இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த கார்ல டிராவல் பண்ணிட்டே போறாங்க. எந்த ஒரு வெளிச்சமும் அந்த பக்கம் இல்லை. இவங்க கார்ல இருந்து வரக்கூடிய அந்த ஒரே ஒரு வெளிச்சம் மட்டும்தான்.
ரெண்டு பேருக்கும் பயமாக இருக்குது நைட் டைமு. ஏன்னா இந்த ஏரியாவில் பகல் நேரத்தில் இவங்களுக்கு போன அனுபவம் இருக்குது. ஆனால் ஃபஸ்ட் டைம் நம்ம நைட்டு போகிறதுனால நம்மளால் இது தாக்கு பிடிக்க முடியுமா, நம்மளால் சமாளிக்க முடியுமா? இவங்க ரெண்டு பேருக்குள்ளாரையும் ஒரு பய உணர்வு அதிகமாக ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. போயிடலாமா போயிடலாமா போக முடியுமா, சேஃபாக போயிடலாமான்னு சொல்லி. ஏன்னா அந்த சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள்லாம் இருட்டாக இருக்கிறத பார்த்துட்டு ரெண்டு பேருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து சமாதானப்படுத்திக்கிறாங்க. ஓகே சரியாயிடும், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, போயிடலாம் அப்படின்னு சொல்லி தனக்குத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டு அந்த பயத்தை வெளியே காட்டாமல் ரெண்டு பேரும் ஜாவிலாக பேசிட்டு அப்படியே ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. மணி அப்படியே ஆறு ஏழு எட்டுன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இருட்டை நோக்கி ட்ராவல் ஆகிட்டு இருக்கு. பயத்தை வெளியே காட்டாமல் இவங்க என்னதான் பேசினாலுமே அந்த இருட்டை பார்க்கும்போது நமக்குள்ளாரையே ஒரு பய உணர்வு அதிகமாக வரும் இல்லைங்களா? சுற்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு சைலண்டான ஆம்பியன்ஸ், ஒரு சின்ன சவுண்டு கூட அட்லீஸ்ட் வந்து ரோட்டில் யாராவது போனாங்கன்னா ஒரு பேசுகிற சத்தம் கேட்கும், இல்லை ஏதாவது வண்டிங்க போகிற சத்தம் கேட்கும். பட் ஆப்வியஸாக இவங்க ட்ராவல் பண்ண அன்னைக்கு இவங்க ஒரே ஒரு வண்டி மட்டும்தான் அந்த ரூட்டில் போய்கிட்டே இருக்கு. ரொம்ப ரேராக ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு இடையில ஏதாவது ஒரு வண்டி ஒன்று ஆப்போசிட்ல வரும், இல்லைன்னா இவங்களை சைடு போட்டு போகும். இந்த மாதிரி தான் அவங்களோட டிராவல் வந்து அன்னைக்கு நைட் இருந்திருக்கு. இவங்க போன பாதையில மரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கீழே சாஞ்ச மேனிக்கு, அதாவது லைட்டாக அந்த காரோட கண்ணாடியை உரசுற அளவுக்குலாம் இருக்கும். அப்போது நம்மளை யாரோ வந்து ஏதோ ஒரு இன்னொரு உலகத்துக்கு நம்மளை வந்து யாரோ welcome பண்ற மாதிரியான ஒரு உணர்வு. ஹைவே ரோட்ல போகும்போதெல்லாம் மரம் எப்படி இருக்கும், ரோட்டுக்கு ஓரத்தில் இருக்கும், மேலே இருக்கும், டாப்ல இருக்கும், நமக்கு அது பெருசாக தெரிஞ்சுக்காது. சின்ன ஏரியா சின்ன வழிங்கிறதுனால ஒரு சில மண் பாதைக்குள்ளார பூந்து அந்த ஒரு தார் ரோட்ல கனெக்ட் ஆகும். வில்லேஜ் சைடை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த சைடில் போனவங்களுக்கு தான் இந்த விஷயம் தெரியும். மெயின் ரோட்ல போறவங்களுக்கு ஒரே ஹைவேஸ் ஸ்ட்ரைட்டாக போய்கிட்டே இருக்கும். ஆனால் இது எப்படின்னா திடீர்னு மண் பாதை வரும், மண் பாதையிலேருந்து ஒரு தார் ரோடு கனெக்ட் ஆகும், மறுபடியும் ஏதாவது ஒரு மண் பாதைக்குள்ளார புகுந்து அந்த தார் ரோட்ல கனெக்ட் ஆகும். ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் கூட கிளியராக தெரியாது. அந்த இடத்துல ஆல்ரெடி ட்ராவல் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் அந்த வழி கரெக்டாக தெரியும். ஸோ இவங்க ரெண்டு பேரும் இந்த இடத்துல வந்து பகல் நேரத்தில் அதிகமாக போய் பழக்கப்பட்டதுனால அந்த சைடில் போகிறதுக்கு அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருந்திருக்கு. ஈஸியாக இருந்தாலுமே பகல் நேரத்தில் நாம் அடிக்கடி வர இடமா இந்த நைட் நேரத்தில் இவ்வளோ பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி அவங்க வந்து வெளியே காட்டிக்கல, காட்டிக்காமையே வராங்க. ஒரு க ஒரு கட்டத்தில் ராகவ் கொஞ்சம் நர்வஸாக இருக்கிற மாதிரி இருக்கு, திடீர்னு ஒரு வேளை நம்ம கார் வந்து ஒர்க் ஆகாமல் போயிடுச்சு, ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா நம்ம வந்து என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ராகவும் கிருஷ்ணனும் மாறி மாறி அந்த ஒரு கான்வர்சேஷனில் வந்து பேசிக்கிறாங்க. ஃபன்னியாக பேசுவாங்க இல்லையா, திடீர்னு நம்ம கார் ரிப்பேர் ஆகுது நம்ம என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. இந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷனுடைய அந்த டிராவல் வந்து அன்னைக்கு நைட் அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. ரொம்ப நேரம் டிராவல் பண்ணதுக்கப்புறம் ஒரு சின்ன வில்லேஜ் வருது. இந்த வில்லேஜை பார்த்தோன்னே கிருஷ்ணன் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு வில்லேஜ் இருக்கு இல்லையா, நம்ம காரை ஓரமாக பார்க் பண்ணிட்டு அந்த வில்லேஜ்குள்ளே போய் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாமா, நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போய் என்ன பண்ண போகிறோம், ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கிருஷ்ணன் சொல்கிறாரு. பட் ராகவ் வந்து ஹெசிடேட் ஆகுறாரு. ஏன்னா இந்த மாதிரி டைமில் நம்ம இந்த மாதிரி காரை வந்து முன்ன பின்ன தெரியாத இந்த மாதிரி வில்லேஜ் ஏரியாவில் நிப்பாட்டுறது, நிப்பாட்டிட்டு இங்கேருந்து போயிட்டு ரவுண்ட்ஸ் போகிறது இதெல்லாம் வேணாம், சரிப்பட்டு வராது.
ஏற்கனவே அன்டைமாக இருக்குது, ரொம்ப நேரம் கழிச்சு இப்போ தான் இந்த மாதிரி ஒரு வில்லேஜ் நம்ம கண்ணில் படுது, இதுக்கு அடுத்து எப்போ வெளிச்சம் வரும்னு தெரியாது, ரொம்ப லேட்டாக போனால் நமக்கு தான் ரிஸ்க்குன்னு சொல்லிட்டு ராகவ் வந்து கிருஷ்ணன் சொன்னதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடுறாரு. காரில் ட்ராவல் ஆகிட்டே இருக்காங்க. அப்போ கிருஷ்ணனோட கண்ணில் வந்து ஒரு விஷயம் தென்படுது. தூரத்தில் லெஃப்ட் சைடில், அதாவது இங்கே கார் போயிட்டு இருக்கு இல்லையா, இவங்களுக்கு லெஃப்ட் சைடில் ஏதோ ஒரு உருவம் நிற்கிறத கிருஷ்ணன் ஃபர்ஸ்ட் பார்க்குறாரு. பார்த்துட்டு ராகவ கிட்ட சொல்றாரு, அங்கே யாரோ நிற்கிற மாதிரி இருக்கு, உன் கண்ணில் தென்படுதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ராகவும் சடனாக பார்த்துட்டு, ஆமாம் யாரோ நிற்கிறாங்க, யாரா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பட் ராகவுக்கு வந்து ஒரு டவுட்டு, ஏதோ ஒரு லைட்டு ஃப்ளிக்கர் ஆகி அதனுடைய வெளிச்சம் அங்கே தெரியுது, அது வந்து ஆளாக இருக்க வாய்ப்பு இல்லை, லைட்டோட வெளிச்சமாக தான் இருக்கும், அதுவும் இந்த நேரத்தில் இவ்வளோ இருட்டில் நம்ம அந்த கார் வெளிச்சத்தை போகிறதுக்கே நமக்கே பயமாக இருக்குது, யார் தனியாக போய் அவ்வளோ தைரியமாக அங்கே நிற்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து கிருஷ்ணன் கிட்ட சொல்கிறாரு. ஆனால் கிட்ட போக போக தான் தெரியுது, அங்கே யாரோ ஒருத்தங்க வந்து ஒரு சேரீயை கட்டிக்கிட்டு ஒரு லேடி அந்த ஓரத்தில் நின்றுருக்கிறது. அவங்க கிட்ட போனதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே கன்ஃபார்மாக தெரியுது. பட் இவங்க வந்து ரோடை பார்த்து நிற்கல, ரோட்டில் பின்பக்கம் திரும்பி, அதாவது அவங்க பேக் சைடு மட்டும்தான் தெரியும், இந்த பக்கம் பார்த்த மாதிரி ஆப்போசிட் டைரக்ஷனில் பார்த்த மாதிரி நிற்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே ஒரு டவுட்டு, இவங்களை பார்த்தா லிஃப்ட்டு கேட்குற மாதிரியும் தெரியல, ஓரத்தில் நிற்கிறாங்க, ஆனால் திரும்பி நிற்கிறாங்க, என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளாரையே ஒரு சந்தேகம். சடனாக கிருஷ்ணன் என்ன பண்ணுறாருன்னா ராகவை வந்து காரை நிப்பாட்ட சொல்கிறாரு. ஸோ ராகவும் காரை நிப்பாட்டுறாரு. அவங்களுக்கு ஏதோ ஒரு ஹெல்ப் தேவைப்படுற மாதிரி தெரியுது, நம்ம இறங்கி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம், நம்மக்கிட்ட நேரடியாக கேட்கறதுக்கு அவங்க ஏதோ நினைக்கிறாங்க போல, ஸோ நம்ம அவங்களுக்கு ஏதாவது லிஃப்ட் கேட்க தான் கேட்பாங்க, நம்ம போய் அவங்க லிஃப்ட்டு போய் எங்கே விடணுமோ அவங்கள விட்டுடலாம், நாமளும் தனியாக இருக்கனால நமக்கு பயமாக இருக்குல்ல, இவங்க நம்ம கூட இருந்தால் நமக்கும் துணையாக இருக்கிற மாதிரி இருக்கும்ல, அவங்க பின்னாடி உட்காந்துக்கிட்டும் நம்ம முன்னாடி உட்காந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணன் வந்து ராகவ் கிட்ட சொல்கிறாரு. ஸோ ராகவ் ஸ்டார்டிங்கில் ஹெசிடேட் ஆனாலும் சரி நமக்கும் வந்து பேச்சு துணைக்கு ஒரு ஆள் கிடைச்ச மாதிரியே இருக்கும், வீட்டுக்கு போகிற வரைக்கும் தானே பின்னாடி உட்காந்துட்டு வரட்டும்னு சொல்லிட்டு அவரும் என்ன பண்ணுறாருன்னா கிருஷ்ணன் சொன்னதுக்கு வந்து ஒத்துக்கிறாரு. காரோடைய அந்த விண்டோ கிளாஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து ராகவ் வந்து ஓப்பன் பண்ணி விட்றாரு. ரெண்டு சைடோட விண்டோவும் வந்து ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆனதுக்கப்புறம் ராகவ் வந்து கேட்குறாரு, அக்கா உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமா, உங்களை வந்து போகிற வழியில் ஏதாவது ட்ராப் பண்ணணுமா, ட்ராப் பண்ணுறதுக்கு வந்து ஹெல்ப் வந்து கேட்கறதுக்கு கூச்ச சுபாவம் பட்டுட்டு நீங்கள் திரும்பி நிற்கிறீங்க மாதிரி தெரியுது, உங்களுக்கு ஹெல்ப் வேணும்னா சொல்லுங்கள், நீங்கள் வேணால் வண்டியில் ஏறிக்கிங்க, பின்னாடி தனியாக உட்காந்துக்கோங்க, நாங்கள் வந்து இந்த ஊருக்கு தான் நாங்கள் போக வேண்டியது இருக்குது, நாங்கள் போகிற வழியில் அப்படியே உங்களை ட்ராப் பண்ணிடுறோம், நாங்கள் எவ்வளோ தூரம் போகிறோமோ அவ்வளோ தூரம் உங்களை நாங்கள் ட்ராப் பண்ணிடுறோம், நாங்கள் பேசுகிறது உங்களுக்கு கேட்குதுங்களா, நீங்கள் திரும்பியே தான் நிற்கிறீங்க, பின்னாடி வந்து எங்களை பார்த்து பேசவே இல்லையே, நாங்கள் கூப்பிட்றது கேட்குதா, நான் சொல்கிறது கேட்குதா அப்படின்னு சொல்லி ராகவ் வந்து அந்த கிளாஸை ஓப்பன் பண்ணிட்டு அந்த லேடியை பார்த்து அப்படியே பேசுகிறாரு. ராகவும் கிருஷ்ணனும் ரெண்டு பேரும் தன்னைத்தானே வந்து மாறி மாறி பார்த்துக்கிறாங்க.
என்னவா இருக்கும்? ஒருவேளை இவங்களுக்கு வந்து தமிழ் தெரியாமல் இருக்குமா? தமிழ் தெரியாமல் இருந்தாலும் தமிழ்நாட்டில் வந்து அதுவும் இந்த மாதிரி இடத்துல வந்து இப்படி தனியாக நிற்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஒருவேளை மென்டலி அன்ஸ்டேபிளான பர்சனாக இருப்பாங்களா? இல்லை வேறு லாங்குவேஜ் தான் அவங்களுக்கு புரியுமா, தமிழ் புரியாதான்னு சொல்லி ஏகப்பட்ட கன்ஃபியூஷன்ஸ் ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கமும் அந்த ஒரு ஹாரர் வைப் வந்து அவங்கள சூழுது. ஒரு பையனே இந்த இடத்துல தனியாக நிற்கிறதுக்கு அவ்வளோ பயப்படுவான். நம்ம இந்த காரில் போகும்போது ரெண்டு பேராக போகும்போதே நமக்கே இவ்வளோ பயமாக இருக்கே, எப்படி ஒரு லேடி வந்து தனியாக இந்த இடத்துல இவ்வளோ நேரம் தைரியமாக நின்றுட்டுருக்காங்க, நாங்கள் வந்து சேஃப்டியாக உங்களை கொண்டு போய் விடுறோம்னு சொல்லியும் அதை கொஞ்சம் கூட கண்டுக்காமல் பின்னாடியே திரும்பி நிற்கிறாங்களே, என்ன காரணமாக இருக்கும்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேருக்குமே மாறி மாறி ஒரு சந்தேகமும் ஒரு பதட்டமும் அதிகமாயிட்டே இருக்கு. ஒரு கட்டத்தில் கிருஷ்ணன் வந்து பொறுமையை இழக்கிறாரு. கார் டோரை ஓப்பன் பண்ணுறாரு. ஓப்பன் பண்ணிட்டு மெதுவாக அந்த பொண்ணுக்கிட்ட போகிறாரு. காரை விட்டு இறங்கினோடனே ஒரு பயங்கரமான காற்று, பேய் காற்றுன்னு சொல்லுவாங்களே, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இங்கே நிற்கிறாரு. ரெண்டு ஸ்டெப்புக்கு முன்னாடி அந்த பொண்ணு அங்கே நிற்கிது. பேய் காற்றுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பொண்ணோட முடியெல்லாம் அப்படியே பயங்கரமாக தலை விரிச்ச மாதிரி காற்றுல அப்படி ஆடுது. இன்னும் அந்த பொண்ணு வந்து திரும்பலை. அந்த லேடி வந்து திரும்பி இவங்களை பார்க்கல. அவங்களோட ஃபேஸ் எப்படி இருக்கும்னு தெரில. காரை விட்டு இறங்கி அந்த லேடி கிட்ட நிற்கும் போதே அவருக்கு வந்து அவங்களுடைய முடி காற்றுல ஆடினதை பார்த்தே அவருக்கு ஒரு ஷிவரிங் ஆயிடுச்சு, படபடப்பு ஆயிடுச்சு. ஆத்தாடி, இவ்வளோ ரிஸ்கான ஒரு இடத்துலையா நம்ம காரை நிப்பாட்டி இருக்கோம், இவ்வளோ ரிஸ்கான இடத்துலையா நம்ம வந்து இப்போ இறங்கியிருக்கோம், இவ்வளோ ரிஸ்கான இடத்துலையா இந்த பொம்பளை தனியாக நின்றுட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிருஷ்ணனுக்கு ஒரு டவுட்டு, பயம், டென்ஷன், படபடப்பு எல்லாமே சேர்ந்து வருது. அக்கா, உங்களுக்காக தான் நாங்கள் வந்து வண்டியை நிப்பாட்டி உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக தான் நாங்கள் கூப்பிடுறோம். நீங்கள் தனியாக இருக்கீங்க, அதுவும் லேடிஸாக இருக்கிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எங்களுக்கே பயமாக இருக்குது தனியாக ட்ராவல் பண்ணுறதுக்கு. நீங்கள் இருந்தால் எங்களுக்கும் ஒரு துணையாக இருக்கும், உங்களுக்கும் பாதுகாப்பாக இருக்குங்கிறதுனால தான் நான் வந்து நாங்கள் இறங்கி உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கோம். கொஞ்சம் கூட கண்டுக்காமல் இருக்கீங்க, அட்லீஸ்ட் திரும்பி உங்கள் முகத்தையாவது காட்டுங்களேன். ஏன் வந்து எங்களை ஏதோ ஒரு எதிரி மாதிரி பார்க்குறீங்க? நாங்களாம் வாலண்டியராக தானே ஹெல்ப் பண்ணுறோம் தானே இறங்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கிருஷ்ணன் சொல்கிறாரு. கிருஷ்ணன் சொன்ன அடுத்த மூமெண்ட்லேயே அந்த லேடி திரும்பி பார்க்குறாங்க. அந்த முகம் தீயில எரிஞ்சா எப்படி இருக்கும்? ஃபுல்லாக கரு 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 கருன்னு பாதி ரத்தம் பாதி சதை எல்லாம் கருகருன்னு இருந்தால் எப்படி இருக்கும்? கண்ணு அப்படியே வந்து பிளாக்கிஷாக இருக்குது. வெள்ளை கலரு கண்ணில் கருப்பு புருவம் நம்மக்கிட்ட இருக்கு இல்லையா, நம்ம கண்ணில் அந்த மாதிரி ஃபுல்லாக கருப்பாக இருந்தால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு உருவத்தை அன்னைக்கு நைட் அந்த காருக்கு வெளியே நின்று கிருஷ்ணன் லைவாக பார்க்குறாரு. கிருஷ்ணன் அதை பார்த்த உடனே, அந்த உருவத்தை பார்த்தோன்னே கதறாரு. காருக்குள்ளார உட்காந்து பார்த்துட்டு இருக்க ராகவுக்கு அதை விட கலக்கம். நம்ம எதுக்காக பயந்துட்டு இருந்தோமோ, வாலண்டியராக போய் நாமளே போய் மாட்டிக்கிட்டோமேங்கிற அந்த ஒரு பதட்டம். அந்த உருவம் காரை விட்டு இறங்கின அந்த கிருஷ்ணனை பார்த்துட்டு லைட்டாக ஒரு சிரிப்பு சிரிச்சது. அந்த சிரிக்கும் போது கிருஷ்ணனுக்கு ஏதேதோ ஞாபகங்கள், பழைய ஞாபகங்கள்லாம் திடீர்னு வந்த மாதிரியான ஒரு ஃபீல். ராகவுக்கு ஒன்றுமே புரியல, எதுக்காக இந்த உருவம் கிருஷ்ணனை பார்த்து சிரிக்குது, கிருஷ்ணனை பார்த்து இந்த மாதிரி ஏதோ பல நாள் பழகுன ஒருத்தர் மாதிரி பார்க்குதுன்னு சொல்லிட்டு ராகவுக்கு ஒன்றுமே புரியல. சடனாக அந்த உருவம் வந்து ஒரு விஷயத்த சொல்லுது, இதுக்காக தான் நான் இவ்வளோ நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன். கிருஷ்ணன் அப்படியே பேயடைஞ்சு போன மாதிரி நிற்கிறாரு. கிருஷ்ணனுக்கும் ராகவுக்கும் என்ன நடக்குதுன்னே புரியல. எதுக்காக இந்த உருவம் வந்து கிருஷ்ணனை பார்த்து இத்தனை வருஷமா நான் இதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன்னு சொல்லுது? ஏன் வந்து கிருஷ்ணனை மட்டும் பார்த்து இந்த ஒரு வார்த்தையை சொல்லுது, ராகவை பார்த்து எதுவுமே சொல்ல மாட்டேங்குது? அந்த லேடியோட உருவம், அந்த உருவத்தோடைய ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அந்த மூமெண்ட்ல கிருஷ்ணன் மட்டும்தான். கிருஷ்ணனை நோக்கி அந்த உருவம் ஒரு ஸ்டெப்பு எடுத்து வைக்கிது. அந்த ஸ்டெப்பு வைக்கும் போதே கிருஷ்ணனுக்கு பார்த்தீங்கன்னா உடம்பெல்லாம் ஃப்ரீஸ் ஆகுது. அப்படியே இந்த ஐஸ் கட்டி மாதிரி அவங்க உடம்பே அப்படியே ஃப்ரீஸ் ஆகுது. அடுத்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்குது. அப்படியே வந்து கிருஷ்ணனால் தன்னுடைய காலை வந்து நகட்டவே முடியல அந்த இடத்த விட்டு. அப்படியே ஸ்டன்னான மாதிரி நிற்கிறாரு. ராகவுக்கு ஒன்றுமே புரியல. அந்த மூமெண்ட்ல ராகவ் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு. பயத்தில் அவர் எவ்வளவோ வாட்டி கிருஷ்ணனை இங்கே வந்துடுறா, காரில் ஏறிடுறான்னு சொல்லி எத்தனையோ வாட்டி கூப்பிடுறாரு. பட் கிருஷ்ணன் எதுக்குமே செவி சாய்க்கல. அந்த உருவத்தை பார்த்து பயந்துட்டு ராகவ் என்ன பண்ணுறாருன்னா டக்குன்னு அவருடைய தலையை அப்படி திருப்பிக்கிறாரு. இப்படி திருப்பிட்டு மறுபடியும் இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாரு. அந்த உருவமும் அங்கே இல்லை, அவருடைய ஃப்ரெண்டு கிருஷ்ணனும் அங்கே இல்லை. அவருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல, என்ன ஆச்சுன்னே புரியல. கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லி கத்தி கத்தி கூப்பிட்றாரு. அவரை காணோம். காரை விட்டு இறங்கி பார்க்குறாரு, இவ்வளவோ தேடி பார்க்குறாரு. அவருடைய ஃப்ரெண்டு கிருஷ்ணன் எங்கே போனார், என்ன ஆனார், எதுவுமே தெரில. கிருஷ்ணாவுடைய ஃபோனுக்கு கால் பண்ணி பார்க்குறாரு. நம்பர் அவுட் ஆஃப் ரீச்சில் வருது. நம்ம கண்ட காட்சி உண்மைதானா? நம்ம கூட வந்த ஃப்ரெண்டு என்ன ஆனா? எவ்வளவோ தேடி பார்த்தோம், ஃபுல்லாக கத்தி கதறி பார்த்தோம். ஒரு கட்டத்தில் நம்ம என்னதான் வந்து சத்தமாக கூப்பிட்டாலும் ஹெல்ப்புக்கு ஆளுங்க கேட்டாலும் சுற்றியும் யாருமே கிடையாது. நம்ம ஒரு ஆள் மட்டும்தான். நம்மளுக்கு வேணும்னா நாம தான் நம்மளை பார்த்துக்கணும். இப்போ மிஞ்சி இருக்கிறது நம்மளோட உயிர் தான். ஆனால் அவருடைய உயிரையும் பொருட்படுத்தாமல் அவரை நம்பி கூட வந்த அவருடைய ஃப்ரெண்டுக்காக எவ்வளவோ எவ்வளோ பயம் இருந்தாலும் தன்னுடைய ஃப்ரெண்டு என்ன ஆனாங்கிற தெரிஞ்சுக்கிற விஷயத்தில் வந்து அவர் மும்முரமாக இருந்தார். அவர் ஃப்ரெண்டை எப்படியாவது காப்பாற்றிடணும். ரெண்டு பேருமே டிஸப்பியர் ஆயிட்டாங்க. ரெண்டு பேருமே எங்கே போனாங்கன்னே தெரியல. ஒன்று வந்து ஆத்மா, ஒன்று வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு மனுஷன். மனுஷன் எப்படி காணாமல் போகணும்? ஒன்று மயக்கம் போட்டாவது கீழே விழுந்திருக்கணும், இல்லைன்னா அவனை தூக்கிட்டு போனால் ரத்த வாடை தடயம் ஏதாவது இருக்கணும், இல்லைன்னா அவனுடைய காலடி மண்ணாவது இருக்கணும். எதுவுமே இல்லை. எங்கே போனானே தெரியல. ராகவ் அப்படியே பதறாரு, கதறாரு. ஐயோ இவங்க அம்மா அப்பா கேட்டாங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னு சொல்லிட்டு அப்படியே பதறாரு. ஒரு மூணு மணி நேரம் ஆகுது. ஒரு கட்டத்தில் ராகவுக்கு வந்து ஒரு பயம் அதிகமாக ஏற்படுது. எப்படியாவது நம்ம ஃப்ரெண்டு திரும்ப வந்துடுவான், நம்ம இந்த விட் நம்ம இங்கே தானே கடைசியாக இருந்தோம், இங்கே தானே கடைசியாக அவனை பார்த்தோம், இந்த இடத்துல தானே அவன் காணாமல் போனான், அட்லீஸ்ட் அவன் எங்கேயாவது போயிருந்தா கூட நம்மளை தொலைவிட்டு அவன் வந்தாலும் எங்கே காணாமல் போனோம் அந்த இடத்துக்கு தான் வருவான், என் ஃப்ரெண்டு இங்கே வெயிட் பண்ணுவாங்கிற நம்பிக்கையில் தான் இருப்பாங்கிறதுனால அவரும் ஒரு மூணு மணி நேரம் வெயிட் பண்ணி பார்க்குறாரு.
இவர் வெயிட் பண்ணக்கூடிய அந்த ஒரு மூணு மணி நேரம் டைமில் எந்த ஒரு வாகனமும் ஆப்போசிட் டைரக்ஷன்லேயும் வரல, இவங்க கிராஸ் பண்ணி போன அந்த டைரக்ஷன்லேயுமே வரல. ஸோ இதுக்கு மேலே இங்கே இருந்தாலும் நம்மளால் வந்து எதுவும் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு நாம் வந்து நம்மளை காப்பாற்றிக்கணும். நம்மளை காப்பாற்றிக்கிட்டாதான் நம்ம ஃப்ரெண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு இது கிடைக்கும். நாம் போய் இதை மற்றவங்கள்ட்ட சொல்கிறதுக்காவது நாம் உயிரோடு இருக்கணும் அப்படின்னு முடிவு எடுத்துட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னா, காரை எடுத்துட்டு சடனாக அவருடைய வீட்டுக்கு கிளம்பி போகிறாரு. வேக வேகமாக அவங்க வீட்டுக்குள்ளார போனோடனே வீட்டோட காலிங் பெல் அடிக்கிறாங்க. ராகவோடைய அப்பா அம்மா முழிச்சிட்டு தான் இருக்காங்க. நைட்டு வந்துடுவேன்னு சொன்ன இவ்வளோ நேரம் கழிச்சு வர எங்கே போன, எதுவுமே சொல்ல மாட்டேன்ற, அத்தனை வாட்டி ஃபோன் பண்ணுறோம் கால் பிக் பண்ண மாட்டேன்ற, என்னதான் ஆச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா கேட்க, ராகவ் வந்து இந்த ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன்னாலேயே அவங்க வீட்டில் இருக்கிற அந்த சேரில் வந்து ஒரு பதட்டமான நிலையில் உட்கார்றாரு. இதை சொல்லாமா வேணாமா, சொன்னால் நம்புவாங்களா இல்லையா, நம்மளே ஏதாவது தப்பாக நினச்சிக்குவாங்களா, இல்லை நான் வேற ஏதாவது பண்ணிட்டு நானே அவனை ஏதாவது கொன்னுட்டு என்னைய வந்து இந்த மாதிரி வந்து பொய் சொல்லி நாடகம் மாதிரியா நினைப்பாங்களா, நம்ம ஃபேமிலியும் முதல்ல நம்ம நம்புவாங்களா? ஏன்னா கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம் இவங்க லைஃப்பில் நடந்திருக்கு, யாருமே நம்ப மாட்டாங்க. கிளியர் கட்டாக என்ன நடந்துச்சு என்ன ஆச்சுங்கிறத ராகவ் வந்து எல்லாத்தையுமே கிளியராக அவங்க அப்பா கிட்ட சொல்றாரு. ராகவ் சொன்ன இந்த இன்சிடென்ட் எல்லாத்தையும் கேட்டுட்டு அவங்க அப்பா கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே அமைதியாக உட்கார்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க அப்பா ஒரு விஷயம் வந்து ராகவ் கிட்ட சொல்றாரு. இது ஒன்றும் எனக்கு புதுசு இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதும் ஒன்றும் புதுசு இல்லை, இந்த மாதிரி விஷயங்கள் கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் நடக்குங்கிறதும் எனக்கு தெரியும். ஆனால் இந்த இன்சிடெண்ட்டில் மாட்டக்கூடியது உன்னோட ஃப்ரெண்டு கிருஷ்ணாங்கிறது நான் யூகிச்சு வச்சுருந்தேன். ஆனால் இன்னைக்கு சடனாக அது நடந்துருச்சு. அது என்னைக்குன்னு தெரியாமல் இருந்துச்சு, ஆனால் அது இன்னைக்கு நடந்துருச்சு அப்படின்னு ராகவோட அப்பா ராகவை நோக்கி சொல்கிறாரு. ராகவுக்கு ஒன்றுமே புரியல. என்னப்பா சொல்கிறீங்க, என்னோட ஃப்ரெண்டு கிருஷ்ணாவுக்கு இந்த மாதிரி நடக்கும்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? உங்களுக்கு இதெல்லாம் ஆல்ரெடி தெரியுமா? என்னைய சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் முன்னாடியே தெரிஞ்சிருக்கு, ஆனால் நீங்கள் வந்து என்கிட்ட சொல்லாமல் இருந்திருக்கீங்க. உண்மையை சொல்லுங்கள், அந்த இடத்துல என்ன நடந்துச்சு, எதனால் அந்த இடத்துல இந்த மாதிரி ஆச்சு, எனக்கு ஒன்றுமே புரியல. இப்போ கிருஷ்ணா எங்கே தான் இருப்பான், அவன் உயிரோடு இருக்கானா இல்லையா, ஏதாவது சொல்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அவங்க அப்பா கிட்ட கேட்குறாரு. அப்போ தான் அவங்க அப்பா ஒரு ஷாக்கிங்கான விஷயத்த சொல்கிறாரு. இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் ட்ராவல் பண்ண இதே ரோட்டில் சில வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான கார் ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. அந்த காரில் ட்ராவல் பண்ணது ஒரு லேடி. அந்த லேடியோட பேர் வந்து வனிதா. ஸோ வனிதாவும் அவங்களுடைய ஹஸ்பண்டும் அந்த காரில் ட்ராவல் பண்ணி போயிருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் வந்த ஒரு ட்ரக் லாரி வந்து பயங்கர ஃபோர்ஸில் அந்த காரை இடித்து தள்ளியிருக்கு. அப்படி இடித்து தள்ளினதில் வனிதாவுடைய ஹஸ்பண்ட் அந்த ஸ்பாட்லேயே இறந்துருக்காரு.
வனிதா சில பல காயங்களோட அங்கே வந்து உயிர் தப்பிச்சு ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் போய் அட்மிட் ஆனாலுமே வனிதாவுக்கு வந்து அந்த ஸ்பாட்லேயே அவருடைய ஹஸ்பண்ட் இறந்து போனது அவங்களால பியர் பண்ணிட்டு இருக்க முடியல. அவர் ஹஸ்பண்டை நினைச்சு ஒவ்வொரு நாளும் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இப்படியே இந்த ஸ்ட்ரெஸ்ஸு டிப்ரெஷன்லேயே இருந்ததுனால நாளாக நாளாக அந்த ஒரு டிப்ரெஷன்லேயே வந்து அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய கான்சியஸ்னஸை இழந்து தன்னுடைய ஹஸ்பண்டை நினச்சிக்கிட்டே அந்த உயிர் வந்து அவங்களுக்கு ஹாஸ்பிட்டல்லையே பிரிஞ்சிருக்கு. ஃபைனலாக வனிதாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண அந்த டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க சாகிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட என்கிட்ட வந்துரு, என்கிட்ட வந்துருங்க, என்கிட்ட வந்துருங்கன்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தையை ரிப்பீட்டடாக அவங்க சாகிறதுக்கு முன்னாடி சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. வனிதா இறந்த கொஞ்ச நாட்கள்லேயே அந்த பக்கம் போன நிறைய வாகனங்களில் நிறைய பேர் வந்து ஒரு விஷயத்த காமனாக சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு பர்டிகுலரான இடத்துல மட்டும் ஏதோ ஒரு பொண்ணு நிற்கிற மாதிரி, எங்ககிட்ட லிஃப்ட்டு கேட்குற மாதிரியும், சம்டைம்ஸ் வந்து ஸ்ட்ரைட் டு ஸ்ட்ரைட் பேசி ஒரு சில பேர் வந்து அவாய்ட் பண்ணிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக அவங்கள கிராஸ் பண்ணியும் போயிருக்காங்க. கண்டினியூஸாக ஊர்க்காரங்க எல்லாருமே இந்த விஷயத்த சொல்லும்போது அவங்க அப்பாவுக்கு அப்போவே ஒரு சந்தேகம் அதிகமாகவே இருந்திருக்கு. அதனால தான் இவங்க அப்பா எப்போவுமே இந்த ஒரு ரூட்டில் நைட் டைமில் நீ வரக்கூடாது, நீ எப்போ நம்ம வில்லேஜுக்கு வந்தாலுமே மெயின் ரோடு வழியாக வந்துட்டு ஃபைனலாக வரக்கூடிய ஷார்ட்கட்டில் வா, இந்த ரூட்டில் வராதுன்னு இவங்க அப்பா சின்ன வயசுலேருந்தே அதிகமாக சொல்லியிருக்காரு. இது இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும் ஏற்பட்ட இன்சிடென்ட் கிடையாது. அந்த ரூட்டில் யாரெல்லாம் ஈவினிங் அஞ்சு மணிக்கு மேலே இருட்டாகக்கூடிய அந்த டைமில் ட்ராவல் பண்ணுறாங்களோ பெரும்பாலும் எல்லாருக்குமே இந்த ஒரு இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கு. இப்போ ராகவுக்கு இருக்கிற மிகப்பெரிய குழப்பமே என்னன்னா, சரி அப்பா நீங்கள் இவ்வளோ விஷயம் சொல்கிறீங்க, இப்போ கிருஷ்ணா என்ன ஆனா என் கண்ணு முன்னாடியே அவன் மறைஞ்சு போயிட்டான், அந்த உருவமும் மறைஞ்சு போச்சு, இப்போ கிருஷ்ணா எங்கன்னு அவங்க அப்பா அம்மா கேட்பாங்க, நான் என்ன சொல்றது என்ன பண்றதுன்னு சொல்லி அப்படியே முழிச்சிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க அப்பா ஒரு விஷயம் சொல்றாரு, அதை கேட்டு ராகவ் இன்னமும் பயப்பட ஆரம்பிக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு உன் ஃப்ரெண்டு கிருஷ்ணா தான் அந்த வனிதாவுடைய இறந்து போன ஹஸ்பண்டோடைய மறுபிறவி. இதை கேட்டதும் ராகவுக்கு இன்னமும் பதட்டம் அதிகமாகுது. என்னப்பா என்னென்னமோ சொல்றீங்களேப்பா, இது நம்மளுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயம், இதை பத்தி யோசிக்கிறதோ சிந்திக்கிறதோ நாம பண்ண கரெக்டா இருக்காது, இதுக்குன்னு சொல்லி சம்பந்தப்பட்ட ஆட்கள் இருக்காங்க, அவங்க தான் இதை டீல் பண்ணுவாங்க, நமக்கு வந்து அது யோசிக்கக்கூடிய கெப்பாசிட்டியோ அந்த ஆத்மாக்கள் கிட்ட பேசக்கூடிய கெப்பாசிட்டியோ நமக்கு கிடையாது, கொஞ்சம் பொறுமையாரு ராகவ் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அவனை சமாதானப்படுத்துறாரு. இப்போதைக்கு நீ போய் ரூம்ல தூங்கு, மீதியெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா சொல்லிடுறாரு. ஸோ ராகவ் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய ரூமுக்கு வந்துடுறாரு. அவங்க அப்பா சடனாக வந்து அவருக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி பிளாக் மேஜிக் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஆத்மாக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒருத்தருடைய நம்பரை வாங்கி நடந்த இன்சிடென்ட் எல்லாம் அவங்கள்ட்ட சொல்லிட்டு நாளைக்கு காலையில் இமீடியட்டாக இந்த விஷயமா உங்களை வந்து நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிடுறாரு. ரூமுக்கு போன ராகவுக்கு அங்கே ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் காத்துட்ருக்கு. ரூமுக்குள்ளார போயிட்டு அங்கேருந்து அவருடைய ஜன்னலோடைய விண்டோவில் ஏதோ ஒரு சத்தம் வருதுன்னு சொல்லிட்டு அந்த ஜன்னலோடைய விண்டோவுக்கு வெளியே எட்டி பார்க்குறாரு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தன்னுடைய ஃப்ரெண்டு கிருஷ்ணனை வந்து கட்டுப்பாட்டில் இழுத்துட்டு போன அதே உருவம் அவங்க வீட்டு கேட்டுக்கு வெளியே நிற்கிறத ராகவ் பார்க்குறாரு. ராகவ் அப்படியே ஸ்டன் ஆகுறாரு. அடுத்த குறி நாமளா இருக்கலாமோ, அது நம்மளை தான் தேடி வீடு வரைக்கும் வந்திருக்கோன்னு சொல்லி அவர் யோசிச்சு பார்த்துட்டு இருக்கக்கூடிய அதே நேரத்தில் காணாமல் போன அவளோட ஃப்ரெண்டோட முகம் திடீர்னு அந்த ஆன்மாவுடைய முகத்திலேருந்து அப்படியே மாறுது. அவர் ஃப்ரெண்டோடைய முகம் அந்த உருவத்தில் அப்படியே தெரிகிறத மேலே நின்றுட்டு ராகவ் அப்படியே உத்து பார்க்குறாரு. ஃபைனலாக ராகவ் ஒரு விஷயத்த உணர்றாரு. எங்கள் அப்பா சொன்ன விஷயம் எல்லாமே உண்மைதான். இந்த இடத்துல இறந்து போன அந்த வனிதாவுடைய அந்த உயிர் அவனுடைய ஹஸ்பண்டை தேடி சுற்றிட்டு இருந்திருக்கு. அந்த ஹஸ்பண்டுடைய இடத்த நிரப்புறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கிட்டையும் வந்து பேச்சு கொடுத்துருக்கு. ஆனால் விவரம் தெரிஞ்ச எல்லாருமே அதை வந்து ஸ்கிப் பண்ணிட்டு அந்த இடத்த தாண்டி வேகமாக போயிருக்காங்க. ஆனால் இதை பற்றி எதுவுமே தெரியாத ராகவும் கிருஷ்ணாவும் இந்த ட்ராப்பில் மாட்டிருக்காங்க. மெயினாக இதில் மாட்டினது கிருஷ்ணா தான். பயந்து போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா ஹாலில் போயிட்டு அவங்க அப்பா அம்மாவுக்கு பக்கத்துலேயே வந்து அன்னைக்கு நைட்டு ஃபுல்லாக ராகவ் தூங்கிடுறாரு. அடுத்த நாள் காலையில் விடியுது. ஒரு பக்கம் கிருஷ்ணாவுடைய அப்பா அம்மாலாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க, என்ன ஆனா கிருஷ்ணா, கிருஷ்ணாவுக்கு என்ன ஆச்சு, உன் கூட தானே நைட்டு வந்தான் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் கேட்குறாங்க. அப்போதைக்கு ராகவ் வந்து சில விஷயங்கள் சொல்லி அவங்க அப்பா அம்மாவை கன்வின்ஸ் பண்ணுறான். இந்த மாதிரி வந்து ஏதோ ஒரு ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போனாமா ரெண்டு நாளில் வந்துருன்னு என்கிட்ட சொல்லிட்டு தான் போனான், அவன் ஃபோன் வந்து not reachable இருக்கு, உங்ககிட்ட சொல்லிட சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் அந்த ஒரு கஷ்டத்தையும் பாரத்தையும் உள்ளார வச்சுக்கிட்டு வெளியே காட்டிக்காம அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி அப்போதைக்கு சமாதானப்படுத்திடுறாங்க. விடியங்காத்தால பத்து மணி ஆகுது. ராகவோடைய அப்பா அந்த மந்திரவாதி கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கியிருந்தாருன்னு நான் சொன்னேன் இல்லையா? ராகவோடைய அப்பா, அம்மா அண்ட் ராகவ் இவங்க மூணு பேருமே அந்த மந்திரவாதியை நோக்கி போறாங்க. அந்த மந்திரவாதியோட இடத்துக்குள்ளார போகும்போது அந்த இடத்த சுத்தி சுத்தி மூணு பேருமே பாக்குறாங்க. ஏன்னா இவங்களுக்கு வந்து இந்த ஒரு விஷயம் புதுசு. எப்படி நைட்டு ஃபுல்லா அவங்களுக்கு வந்து ஒரு நெகட்டிவான ஃபீல் இருந்துச்சோ அதே மாதிரி இவருடைய இடத்துக்குள்ளார போகும்போது ஒரு பாசிட்டிவிட்டி வந்து அவங்கள சொல்லுது. எப்படி இருந்தாலும் நமக்கு வந்து இந்த பிரச்சனைக்கான ஒரு முடிவு கிடைச்சிரும், காணாம போன தன்னுடைய ஃப்ரெண்டும் வந்து கிடைச்சிருவாருன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஹோப் வருது. ஸோ அந்த மந்திரவாதி கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் ராகவ் வந்து கிளியர் கட்டா எல்லாத்தையும் சொல்றாரு. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா எந்த டைம்ல நீங்க பார்த்தீங்க, எந்த டைம்ல என்ன ஆச்சு, அவங்க டிஸப்பியர் ஆனதுக்கும் நீங்க பேசினதுக்கும் இடையில எவ்வளவு கேப் இருந்துச்சு, டிஸப்பியர் ஆனதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் நீங்கள் அந்த ஸ்பாட்டில் இருந்தீங்க, நீங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஜன்னலில் நின்று கீழே அந்த உருவத்தை பார்த்தேன்னு சொன்னீங்க இல்லையா, அந்த உருவம் என்ன டைமில் தெரிஞ்சுன்னு சொல்லி அந்த டைம் டியூரேஷன்லாம் பக்காவாக வந்து அவங்க வந்து கேட்டு வாங்குறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அந்த மந்திரவாதி வந்து கண்ணை மூடி உக்காடுறாரு. ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி என்னமோ வந்து தனக்குள்ளாரே பேசுறத அவர் உணர்றாரு. ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் இவங்க அப்பா அம்மா அண்ட் ராகவ் கிட்ட ஒரு விஷயத்த சொல்றாரு. அந்த விஷயத்தை கேட்டு அவங்களுக்கு பயங்கரமான நடுக்கமும் பயமும் ஏற்படுது. உங்களுடைய ஃப்ரெண்டு கிருஷ்ணாவுடைய உயிர் வந்து நீங்க காரை பார்க் பண்ண இடத்துல இருந்து முந்நூறு மீட்ரு கிழக்கு திசையை நோக்கி தான் அவருடைய பாடி இருக்கு. ஆனா அவர் வந்து இன்னும் சாகலை. அவருடைய உடம்புக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த ஆத்மா வந்து இந்த துஷ்ட சக்தியோட கையில இருக்கு. இதை வந்து நம்ம எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. அதை நான் உடனே நான் பண்ணிடுறேன். இந்த வழிமுறைகளை பண்ணதுக்கு அப்புறம் அந்த துஷ்ட சக்தியோட கையில இருந்து அவருடைய ஆத்மா கம்ப்ளீட்டா ரிலீஸ் ஆகி அவருடைய உடம்புக்கு திரும்ப போகும். இதெல்லாம் நடக்கும்போது நீங்க வந்து உங்க ஃப்ரெண்டுக்கு பக்கத்துல இருக்கணும். அவருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சுங்கிற எந்த ஒரு ஞாபகமும் இருக்காது. இதெல்லாம் கேட்டுட்டு ராகவுக்கு வந்து இன்னமும் பயம் அதிகமாகுது. ஃபர்ஸ்ட் வந்து நான் என் ஃப்ரெண்டை பார்க்கணும், என் ஃப்ரெண்டு எப்படி இருக்காங்கிறத நான் பார்க்கணும், தயவு செஞ்சு வாங்க, நீங்களும் எங்கள் கூட வாங்க, நம்ம அங்கே டேரெக்டாகவே போகலாம், உங்களுக்கு தான் அந்த இடம் கரெக்டாக தெரியும், நான் எங்கே கரெக்டாக காரை விட்டு இறங்கினேங்கிறத நான் சொல்கிறேன், நீங்கள் இப்போ நீங்களே என்னை கூப்பிட்டு போங்க, நீங்கள் என்ன பண்ணணும் என்ன பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை அந்த இடத்துல போய் பண்ணலாம்னு சொல்லிட்டு ராகவும் சொல்கிறாரு. இது நம்ம அங்கே தான் போய் பண்ணி ஆகணும், நம்ம எல்லாருமே கிளம்பி தான் போகணும், நீங்களும் என் கூட தான் வரணும்னு சொல்லிட்டு இவங்களுடைய காரை எடுத்துக்கிட்டு அந்த மந்திரவாதியும் கூட்டிக்கிட்டு இவங்க நாலு பேரும் சேர்ந்து அந்த காரை பார்க் பண்ணாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு போகிறாங்க. ஸோ அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் சொன்ன மாதிரியே முந்நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் அவருடைய ஃப்ரெண்டு வந்து அங்கே மயங்கி கிடக்கிறாரு. ஒரு டெட் பாடியை பார்த்தா எப்படி இருக்கும், எந்த ஒரு பேச்சு மூச்சும் இல்லாமல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் அன்றைக்கி வந்து கிருஷ்ணன் அங்கே படுத்துட்டு இருந்திருக்காரு. அங்கே சுற்றி இருக்கக்கூடிய சின்ன சின்ன எறும்புகள்லாம் அவர் உடம்பை கடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் சொல்லணும்னா இப்போ சம்மந்தப்பட்ட இவங்க நாலு பேரும் உடனே அந்த இடத்துக்கு போயிட்டாங்க கண்டுபிடிச்சி. இவங்க இல்லாமல் வேற யாராவது வந்து கிருஷ்ணனை பார்த்துருந்தாங்கன்னா இங்கே ஏதோ ஒரு டெட் பாடி இறந்துருக்கு, பேச்சு மூச்சு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணுறதும் இல்லை வந்து இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதும் இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்கும். பட் இவங்க கரெக்டாக ஆன் the டைமில் உடனே அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு சம்மந்தப்பட்ட ஆளையும் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே உட்காந்துட்டு அவருடைய அதே மாதிரி அந்த இடத்துக்கு போயிட்டு அவர் கண்ணை மூடிட்டு என்னமோ வந்து அவரோட ஆழ்நிலையில் வந்து பேசுகிறாரு. பேசும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு கொஞ்ச நேரத்தில் கீழே படுத்திருந்த கிருஷ்ணனுக்கு அப்படியே அந்த உயிர் வருது. ஆனால் இவர் என்ன பண்ணாரு, ஏது பண்ணாரு, எப்படி இதெல்லாம் வந்து செஞ்சாருங்கிற எந்த ஒரு டீட்டெயிலுமே ராகவுக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. கிருஷ்ணனுக்கும் நேற்று நைட்டு கடைசியாக என்ன நடந்துச்சுங்கிறத எந்த ஒரு விஷயமுமே அவருக்கு ஞாபகம் இல்லை. அவரை கூட்டிக்கிட்டு காரில் ஏற்றிக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் போய் எல்லாருமே இந்த பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையும் சாப்பிட்டு அந்த ஃபேமிலியே அந்த மந்திரவாதி காலில் விழுந்து எங்கள் குடும்பத்தையே நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, உங்களுக்கு நாங்கள் என்ன வேணாலும் நாங்கள் செய்கிறோம், திரும்பவும் இந்த மாதிரி பிரச்சனையில வந்து நாங்கள் மாட்டாமல் இருக்கிறதுக்கு எங்கள் குடும்பத்துக்கே ஒரு பாதுகாப்பு மாதிரி ஏதாச்சும் ஒரு கவசத்தை பண்ணி கொடுங்கன்னு சொல்லி கடைசி வரைக்கும் கிருஷ்ணனுக்கு வந்து என்ன ஆச்சு என்ன நடந்துச்சுங்கிறது இன்னைக்கு வரைக்கும் ராகவ் அவர்கிட்ட சொல்லவே கிடையாது. அதுதான் இவங்க லைஃப்ல இவங்க கடைசியாக டிராவல் பண்ண அந்த ஒரு ரூட். அதுக்கப்புறம் ராகவும் சரி கிருஷ்ணனும் சரி இந்த பக்கம் என்னைக்குமே அவங்க வந்ததே கிடையாது. இப்போ நான் சொன்ன இந்த இன்சிடென்ட் மூலியமா உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை நான் வந்து நான் கிளாரிஃபை பண்ணுறேன். இந்த வனிதா இறந்து போனாங்க, அவங்க வந்து அந்த ரோட்டில் நின்றுட்டு இருந்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, உண்மையிலேயே வனிதாவும் இறந்துருக்காங்க, அவங்களுடைய ஹஸ்பண்டும் இறந்துருக்காங்க. ஆனால் இப்போ இவ்வளோ குழப்பங்கள் நடந்துச்சு இல்லையா, இது எல்லாத்துக்கும் யார் காரணம்னா வனிதாவுடைய உடம்புல இருந்த இந்த ஹம்சா ஜின். இந்த ஜின்னு தான் வனிதாவுடைய பேரை சொல்லிக்கிட்டு பூமியில குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இவருடைய ஃப்ரெண்டோடைய சோலை வந்து பிடுங்கி வச்சிருந்ததுன்னு சொன்னேன் இல்லையா, அதுவும் அந்த ஹம்சா ஜின் தான். ஸோ இந்த ஜின்னுங்க என்ன பண்ணுன்னா மனுஷனை மொத்தத்தில் வலி எடுக்கணும். மனுஷனை வந்து இறந்து போன ஆத்மாக்களும் அவங்க வந்து பேசுவாங்க, அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு குறை நிறைகள் இருக்கு. அவங்க குவார்டர் கேட்டாங்கன்னா குவார்டர் கொடுக்கணும், அவங்க வேற ஏதாவது விஷயங்கள் கேட்டாங்கன்னா அதையும் செய்யணும், அவங்க இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது ஒன்று பண்ணுன்னு சொன்னாங்கன்னா அதை பண்ணணும். ஆனால் நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், இப்படி கனவுல வந்து ஒருத்தருடைய உடம்புக்குள்ளார பூந்து அது ஏதாவது ஒரு விஷயம் பண்ண சொல்லுது இல்லையா, அப்படி பண்ண சொல்ற விஷயத்த நீங்கள் பண்ணீங்கன்னா கடைசியில் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஆபத்துல தான் போய் அதை முடியும்.
அது நீங்கள் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் தான் நீங்களே உணர்வீங்க, அது வரைக்கும் உணர மாட்டீங்க. ஜின்களில் பல வகைகள் இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த ஹம்சா ஜின்னுங்கிறது. ஒவ்வொரு வீடியோலையும் இந்த விஷயத்தை நான் சொல்லிட்டு தான் வரேன். எத்தனையோ சேனலில் வந்து கோஸ்ட் ஸ்டோரி சொல்கிறாங்க, பட் ஜின்னை பற்றி சொல்லக்கூடிய ஒரே சேனல் நாம மட்டும்தான். உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. இந்த மாதிரி உங்கள் லைஃப்லேயும் ரியல் லைஃப் இன்சிடென்ட் ஏதாவது நடந்திருந்தால் மறக்காமல் என்னுடைய இன்ஸ்டாகிராமுக்கோ ஆர்எல்ஸ் என்னுடைய மெயில் ஐடிக்கோ நீங்கள் அனுப்புங்க. கண்டிப்பாக உங்களுடைய இன்சிடென்ட்டும் அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். See you in another video. Tata, bye bye, see you.